சந்தைக்கு வந்ததுல நல்ல உயரமான கிடா, செம்போர் கலர்ண்ணே.
ஆமாம், செம்பூர் கடை.
பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
நாலு பல்லு,
நாலு பல்லு, காயடிக்காத கிடா.
காய் அடிக்காத கடை.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு வாங்கி
ஆட்டுக்கு. ஆடு எவ்வளோ வச்சிருக்கிறீங்க?
ஐம்பது ஆடு இருக்கு.
ஐம்பது ஆடு. எல்லாமே மேய்ச்சல் தானா?
மேய்ச்சலுக்கு
இந்த ஆடை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. இதுல எது பிடிச்சிருக்கு?
ஆடு நல்லா கொடியாடு, செம்போரு கலரு, பல்லு இளங்கடை, நாலு பல்லு இளங்கடை, நாலு பல்லு.
சரி, இளங்கிடா, நாலு பல்லு. ஆ,
அதனால வாங்கிருக்கு தோரணையாக.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தேழு ரூபா சொன்னாங்க.
வியாபாரி சொன்னது இருபத்தி ஏழு.
ஏழு இருபத்தொரு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
மொத மொத விலை என்ன வச்சிங்க?
பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
பத்தொம்போது.
இருபது கேட்டு இருபத்தொரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ஒன்று. இருபத்தொன்னு நீங்க எதிர்பார்த்த விலை தானா? எப்படி வாங்கலாம்?
ஆ வாங்கலாம் வாங்கலாம், விலை பரவாயில்ல,
நல்ல. இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு? எப்போ வந்தீங்க?
நிலவரங்க பரவாயில்ல, வாங்கலாம்.
எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் காலையில் வந்துட்டோம். பத்து மணி பத்து மணிக்கு வந்துட்டோம்.
காலையிலே வந்துட்டீங்க. ஆ, பத்து மணிக்கு ஆடுகள் வந்துட்டான்.
வண்டி லோட் ஆயிடுச்சு, வண்டி லோட் ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம்.
அப்படியா? எந்த ஊருண்ணே?
நாங்கள் தேனி மாவட்டம்.
இது என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. பெரிய சைஸா இருக்க, இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க? ஆசைக்கா பிசினஸா?
இல்லை, ஒரு ஆசைக்கு தான் வாங்கியிருக்குது.
ஆ, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
அது கொஞ்சம் ஜாஸ்தி தான் சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க?
ஒரு பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரி, பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா முடிஞ்சது.
பன்னெண்டு எழுநூறு.
சரி, எப்படி நீங்க எதிர்பார்த்த விலை தானா? எவ்வளவு கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
அதிகம்தான்
அதிகம் தான். ஒரு ஆயிரம் ரூபா கூடி இருக்குமா?
கூடி இருக்கு.
இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா, இல்ல குட்டி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு வாங்கிட்டீங்க?
குட்டி பிடிச்சிருக்குன்னு தான் வாங்கியிருக்குது.
ம். என்ன செம்மறி குட்டியில அவ்வளோ ஒரு
மதிப்பெல்லாம் பார்த்து. ஒரு முட்டுக்கடா, அந்த ஒரு ஆர்வத்தில் தான்.
ம் ஆர்வத்துல. எந்த ஊர் போகுது?
சங்கரன்கோவில்.
சரியான சைஸ்ல ஒரு கடா பிடிச்சிருக்கீங்களே, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஆமாண்ணே. அண்ணே கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்குன்னா எப்படி? எந்த எந்த கோயிலுக்கு போகுது?
கோயிலுக்கு தான். இங்கே தலைத்தாரம் ஐயனார் கோயிலுக்கு.
ஐயனார் கோயிலுக்கு போகுது.
ஆமாம் ஆமாம்.
காயடிச்ச கிடா. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, பதினேழுக்கு வாங்கினா நமக்கு இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா? இது இன்னும் இடம் தான் இருக்கும்.
இடம் மதிப்பு ஒரு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி கிலோக்குள்ளே வரும்னு பார்த்துருக்கு.
இருபத்தஞ்சு கிலோ ஓரளவு பார்த்துட்டீங்க, நெருக்கி பார்த்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ரெண்டு, நாலு தான் இருக்கு. வேற எதுவும் வண்டியில ஏற்றிருக்கீங்களா இல்லையா?
மொத்தம் நாலு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
நாலு தானா?
வண்டியில் ஏற்றலைண்ணே, இனிமேல் ஏற்றணும்.
நாலு குட்டி தான்.
ஆமாம்,
நாலு குட்டி. இது ஒரு ஜோடி தரத்துல இருக்கு, அது ஒரு ஜோடி தரத்துல இருக்கு.
அது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. ஆமாம்,
இது என்ன விலைக்கு முடிஞ்சது இந்த ஜோடி?
இது வந்து பத்து ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு. இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஆனால் இது பத்தாயிரம். இது அவ்வளோதான், ரெண்டு ஒன்றரை ஒன்றரை மாதம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமா?
பால் குடி இருக்கிறதுனால சொட்டை பறிஞ்சு போய் கிடக்கு.
ரைட்டு. இது பால்குடி குட்டியா?
அது பால் குடி குட்டி தான், பால் குடி சரியாக குடிக்காதனால அப்படி இருக்குது.
அப்படி இருக்கு. ரைட்டு. ஆனா இற கடிக்கும் என்ன?
ஆனால் இது ரெண்டும் பத்து ரூபா தான்.
இற கடிக்கும் என்ன?
ஆயிரம் நல்லா கிடைக்கும்.
சரி, இது ரெண்டும் ஏப்பா ரெண்டு ச சம்மந்தம் இல்லாத விலையில எல்லாம் முடிஞ்சிருக்கு.
இது ரெண்டும் பத்து ரூபா தான். சம்மந்தமான அதுக்குரிய தரம் வேறு இருக்குது, இது வேறு தரத்தில் இருக்குல்ல. இது வளர்ப்புக்கு வந்திருக்கு, அது கறிக்கு வந்திருக்கு.
ஓ அப்படியா?
ஆ, நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மதுரை.
ஆ,
இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான்ல வந்தீங்க? எப்படி?
நாங்கள் ஒரு இன்னைக்கு ஒரு எப்படி ஒரு இருபது குட்டி இருபத்தஞ்சி குட்டி வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு குட்டி விலை வந்து விலைவாசி இன்னைக்கு கூட தான்.
சரி. ஆ, கூட என்ன இந்த ஆடி மாசம் ரொம்ப கம்மியா இருக்கும், சௌரியமா இருக்கும்னு சொல்லுவாங்களே, யாரும் வாங்குறதுக்கு?
ஆடி மாதம் நாளைக்கு வந்து அமாவாசைனால இங்கே குட்டி இறங்கலை, குட்டி இறக்கம் இல்லை, அதனால விலைவாசி குடிக்கிறது.
ஆ, குட்டி இறக்கம் இல்லை இன்னைக்கு. சரி. ஆ, இது என்ன தேவைக்காக வாங்குறீங்க?
ரொம்ப நன்றி.
வ- வாங்கிட்டு வளர்ப்புக்கு கொடுப்போம்.
வளர்ப்புக்கா, முட்டுக்கா, கறிக்கா, கோயிலுக்கா?
இது ரெண்டு குட்டி கறிக்கு வைக்கிறோம்.
சரி,
அது ரெண்டு வளர்ப்புக்கு யாராவது கேட்டால் கொடுத்துருவோம். சின்ன குட்டி.
கொடுத்துடலாம்.
கலகாசலபுரத்துலேருந்து வரோம்.
கழுகாசலபுரம். என்ன ஒரே பாலூடி குட்டியா கையில வச்சிருக்கீங்களா?
கூதலப்புரம். மாட்டு
மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ ஒரு மா ஒரு மாடு தான் வச்சுருக்கோம்.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? மைக் வச்சிருக்கீங்க. சரி, இந்த பாலூடி குட்டி வாங்கி போட்டு அந்த மாட்டு பாலை போட்டு வளர்த்துடலாம்னு பாக்கீங்களா?
கொட்டி கொடுத்து வளர்க்குறது தான்.
இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் இருக்கா அந்த மாதிரி?
ஆ, வளர்த்தாலும் இருக்குது.
அப்போ பால் நம்ம விற்கிறத விட வளர்க்குறது நல்லதுங்களா?
வளர்க்குறது தான் நல்லது.
பாலை விற்கிறத விட இந்த குட்டிகளை வளர்த்தா லாபம் கிடைக்குமா?
ஆமாம், இந்த குட்டி லாபம் கிடைக்கும்.
இப்போ இது எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
இதில் ஒரு ஒன்றரை மாதம் குட்டி இருக்கும்.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டியா?
ஆ, கிடா.
ஆ, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது மூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
மூவாயிரம். இது ரெண்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆ, மூவாயிரம்.
ஆ, நல்ல ஒரிஜினல் நாட்டு கிடா, கருப்பு கிடா.
ஆமாம்,
காய் அடிச்சதா?
காயடிச்சது.
காய் அடிச்சது. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. நாலு பல்லுன்னா ஒன்றரை வருஷமா?
ஆ, ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷத்துக்கு கிடா, கருப்பு கிடா. என்ன விலைன்னா சொல்றீங்க?
நான் இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இருபத்தி அஞ்சு சொல்ற விலை. கேள்வி எதுவும் வச்சாங்களா? தேவை இருபத்தி ஒண்ணு பக்கத்துல வந்துட்டேன்.
கேள்வி கேட்டிருக்கேன் இருபத்தோரு ரூபாய்க்கு.
இன்னும் எவ்வளவு விடா விடாம இருக்கீங்களே?
இருபத்தி மூணுனா விடுவோம்.
இருபத்தி மூணு. இன்னும் ரெண்டாயிரம் ரூபா வேணும். இட மதிப்பு எதுவும் பார்க்கலாமா? கருப்பு கிடால கருப்புன்னு தான் பேசலாம்.
இட மதிப்புக்கும் பார்க்கலாம்.
இட மதிப்பு நீங்க சொல்றதுக்கு சரியா வருமா? எத்தனை கிலோ வரும்?
சரியா வரும். தெளிவாக இருக்கு, வ- வரும் இடம் இருக்கு.
வரும், ஒட்டி வந்துடும். அண்ணா, எந்த ஊர் வியாபாரி?
நான் தாயிர் வெட்டியா.
குட்டிகள் கொண்டு வந்தீங்களா, வாங்க வந்தீங்களா?
இந்த ஒன்று முப்பது நிற்கிது, ஒன்று விற்காம.
இது பூரா உங்க ஐட்டம் தானா?
ஆமாம், இந்த நிற்கிது கூட நம்ம தான்.
ரைட்.
ஆமாம், ரொம்ப நட்டம்.
எப்படி இருக்கு விற்பனை? எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா போயிரும் போகுது கையிலேருந்து.
ஏன் கொண்டு வந்தது அப்படியே நிற்கும்?
ஏதோ ஒரு ஏழு உருப்படி விற்றுருக்கு.
ஏழு தான் வித்துருக்கு. எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று வந்து.
இருபத்தொம்போது கொண்டு வந்து ஏழு தான் வித்துருக்கு.
ஆமாம், என்ன போகிறோம், கல்யாணம் கல்யாணம் ஒன்றும் இல்லைங்க அங்கே.
ஏன், என்ன காரணம் இன்னைக்கு சந்தை இவ்வளவு ஸ்லோவா இருக்கு? ம், கிடக்கு.
அதனால நிற்க கிடக்கு. ஆமாம்,
இது எப்போ சரியாகும்?
இன்னும் ஒரு இந்த ஆடி முப்பதும் கழியணும்.
முப்பது கழிச்ச உடனே சரியாயிரும்.
ஆமாம்.
ஆ, என்ன ஆடுகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
விற்க வந்திருக்கோம்.
விற்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஏழு கொண்டு வந்தோம்.
ஏழு. ரெண்டு, நாலு, அஞ்சுனுக்கு ரெண்டு, ஒன்று படுத்திருக்கோம்.
ஒன்று படுத்துருக்கு. ஆ, ஒன்று போயிருக்கு.
ஆறு, ஒன்னே ஒன்று போயிருக்கோம். அப்போ ஒன்று வித்துருக்கீங்க.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? பெரிய பெரிய சைஸா இருக்க.
இது ஆறு மாதம்.
ஆறு மாசம் தானா?
ம், ஆமாம், ஆறு மாதம்.
நல்ல கொம்புலாம் பெருசா இருக்க. ஆ, ஓ, நீங்களே ஆறு மாசத்துல பிடிச்சிங்க.
ஆமாம்,
அஞ்சு மாசம் குட்டியா? இப்போ அஞ்சு மாசத்துக்கு மேல வளர்த்துருப்பீங்க. ரைட். இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? இது ஜோடி என்ன விலை சொல்றீங்க? இந்த ரெண்டும்
இது ஜோ இது ஜோடி வந்து இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தி எட்டாயிரம் சொல்ற விலை. இந்த கொம்பு குட்டி சொல்லுங்க. இது ஒண்ணு பதினஞ்சு, பதினஞ்சு பதினஞ்சு முப்பதாயிரம் சொல்றீங்க.
ஒன்று பதினஞ்சாயிரம்.
சரி, நீங்க சொன்ன விலைக்கு பக்கத்துல எதுவும் வந்திருக்காங்களா, வரலையா?
ஒன்று மட்டும் பதினெட்டு ரூபாய்க்கு விற்றுருக்கோம்.
ஒரே ஒரு குட்டி பதினெட்டு ரூபாய்க்கு வித்தாச்சு.
இதை யாரும் கேட்கல.
இது யாரும் கேட்கல. ஏ, வியாபாரம் சுமாரா இருக்கு. என்ன என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
சுமார் யாரும்.
இந்த இந்த குட்டி சொல்லுங்களேன்.
இது வந்து இரு இருபத்தாறு
ஒரு ஒரு இறுதி விலை. இந்த இருபத்தி ஆறு, பதிமூணு பதிமூணு இருபத்தாறுன்னா நான் கையில.
இருபத்தி.
நீங்க உங்க வளர்ப்பு தானா? ரெண்டு குட்டி. ஆனா இது ஒரு வருஷ குட்டியா, ஒன்றரை வருஷத்து குட்டியா?
அதெல்லாம் ஒரு வருஷம் ஒன்றே வருஷம் தான்.
ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம். பல்லு ரெண்டா எப்படி போடலையா?
பல் போடல.
பல்லு போடாத குட்டி. வீட்டு வளர்ப்பு தானா?
ஆமாம்,
உங்க வீட்டுல உள்ளது தானா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியெல்லாம் வாங்கி வளர்த்தீங்க?
நாங்கள் வெளியே வாங்கி சேல்ஸ் பண்ணுற ஆள் தானே.
அப்படியே வாங்கி அப்படியே கைமாத்தி ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா போதும், கைமாத்திடுவீங்க. இப்போ இது என்ன சொல்றீங்க? என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை கேட்கறாங்க?
ரெண்டு முப்பத்தி நாலு நாலு.
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ரூபா சொல்றாங்க. என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு?
இருபத்தெட்டு ரூபாய் கேட்காங்க.
இருபத்தி எட்டு. இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்? ஒரு முப்பது ரவுண்டா வந்தா கொடுத்துடலாமா? ரைட், முப்பது ரவுண்டா வந்தா கொடுத்துடலாம். இன்னைக்கு கேட்கறதுக்கு சரியா மாறி விலை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இந்த ஊர் தான், எட்டயபுரம்.
இதே ஊர் தானா? எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு.
ரெண்டு தான். ரெண்டு அப்படியே கிடக்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இப்பதான் வந்து வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது.
வீட்டுல உள்ள வளர்ப்பு குட்டியா?
வளர்ப்பு குட்டி.
இதெல்லாம் இந்த சந்தையில வாங்கினதா எப்படி வேற வெளியூர்ல வாங்கினதா?
வெளியூர் இருந்து வாங்கினது.
வெளியூர்ல வாங்கினது. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இருபத்தி எட்டு ரூபா.
இருபத்தி எட்டாயிரம். ஒரு கண்கருப்போட இருக்கு, வித்தியாசமான கலர் இந்த வெள்ளை. அதே மாதிரி ஒரு கராப்போர் குட்டி கிடக்கு. ரெண்டுமே ஒரு ஏழு மாசம் குட்டி இருக்குமாண்ணே? ஏழு மாசம் குட்டி இருக்கும். நல்லா இருக்கு. இப்போ வாங்குனீங்கன்னா அடுத்த பக்ரீத்துக்கு பிரமாதமா வளர்ந்துரும், சூப்பரா இருக்கும். சேர்த்து இருபத்தெட்டாயிரம் சொல்றீங்க. எதுவும் விலை வச்சு கேட்டாங்களா வந்த உடனே?
இருபத்தி ரெண்டுன்னு கேட்டுறாங்க.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க? எவ்வளவு இந்த இவ்வளவு வந்தா விட்டுருவேன் அப்படின்னா என்ன வரைக்கும் வரும்?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு வந்தா விட்டுறலாம். இந்த நாலு குட்டி சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு?
நாலு குட்டியும் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
நாலும் சேர்த்து ஐம்பத்தைந்தாயிரம். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா?
இதெல்லாம் ஒரு ஒரு எட்டு மாதம் குட்டி இருக்கும்.
பல்லு போட்டிருக்குமா? பல்லு போட்டிருக்குமா?
பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடாத குட்டி தான் நாலும்.
ஆமாம் ஆமாம்
ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு நாலு.
ஆமாம்.
நாலு குட்டி ஐம்பத்தி அஞ்சா சொல்ற விலை?
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஒரு ஐம்பது நாளும் தட்டிடலாம்.
ஐம்பத்தஞ்சு. சரி, எது எது ஐம்பது நாள் தட்டிடலாம்னா இது வரைக்கும் வந்திருக்காங்களா? பக்கத்துல வரலையா?
வந்திருக்காங்க.
ஆ, எது வரைக்கும் வந்திருக்கு?
நாற்பத்தி ஏழு வரைக்கும் கேள்வி.
நாற்பத்தி ஏழு. ஐம்பது வந்தா கையில கொடுத்துடலாம். முன்னு மூவாயிரம் வேணும்.
ஆமாம்.
ரைட். இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் என்னென்ன?
இன்னைக்கு சந்தை ரொம்ப இதாக டல்லாக இருக்கு.
ஏன்னா நாலு மணிக்கு வந்தா நாலு மணிக்கு கூட்டம் இல்லையே சந்தையில.
ஆமாம், எல்லாம் வரத்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
ஆ ஆ என்ன காரணம்?
கொஞ்சம் ஆடி மாசம்னால கொஞ்சம் கோயில் குளம்னு அலைவாங்க போல, அதனால மக்கள் வரல.
சரி சரி. ஆ குட்டினா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி சொல்லுங்களேன் எனக்கு.
அடுத்த வாரம் இதை விட சூடாக இருக்கும். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி இன்னைய பட்ஜெட்டு பன்னெண்டு ரூபா ரேட்டுக்குன்னா கொடுத்துடலாம்.
ஜோடி பன்னிரெண்டு ரூபான்னா கையில கொடுத்துடலாம்.
பன்னெண்டுனா கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டி இறகடிக்கும்ல? ம்
மூணு மூன்றரை மாதம் நாலு மாதம் குட்டிலாம் கிடக்கு.
இந்த இதா இந்த வெள்ளை குட்டி.
ஆமாம் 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 ஆமாம். வெள்ளை குட்டி சைஸில் கிடக்கு.
ஆ இதெல்லாம் பன்னிரெண்டு ரூபா ஜோடி கெடா குட்டி.
ஆமாம் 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 ஆமாம். இதில் பருங்குட்டியும் கிடக்கு.
ஆ
பருங்குட்டி ஒரு எட்டு குட்டி கிடக்கு.
சரி. பாம்பு கோயில் சந்தை வியாபாரி அங்குசாமி.
நம்ம தாத்தா.
இந்த எட்டயபுரம் சந்தையில பார்க்கலாம், பாம்பு கோயில் சந்தையிலையும் பார்க்கலாம். ம் விலை இல்லை.